Hi friends, welcome back to our channel tailor stitch media. என்ன ஸ்டார் வீடியோவே காணும், வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. என்ன பண்ணுறது, ஆடி மாதம் கோயில் கூட ஃபங்க்ஷன் அதிகமாக இருக்குது. அப்புறமா ஆவணி மாதம் நமக்கு பிறந்துட்டதுனால வெட்டிங்க்கான நிறைய முகூர்த்த ஆர்டர்ஸும் இருக்குது. மெயினாக ஆரி ஒர்க் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க்லேயே தான் அதிகமாக வந்து உட்காந்துட்ருக்கிறேன். அதனால தான் வீடியோஸ் என்னால் சரியாக கொடுக்க முடியறதில்ல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மெயினாக நம்ம மொபைல்லே எல்லாமே பண்ணுறதுனால கிளாஸஸ் பார்க்கணும், எடிட் பண்ணணும் அப்படின்றதுனால மொபைல் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம அதை இன்னும் நான் அப்டேட் பண்ண போகிறேன். அது கண்டிப்பாக ஒரு குட் நியூஸாக தான் இருக்கும். அதை நான் என்னன்றதை ஃப்யூச்சரில் எப்படியும் ஒரு 1 வீக்குள்ளே கண்டிப்பாக அந்த அப்டேட்டை நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா நம்ம இன்னும் நல்ல கிளாரிட்டியாக இன்ட்ரெஸ்டான சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இந்த மொபைல் வாங்கி நான் 2 இயர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுனால அப்போ நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு மொபைலாக இருந்தாலுமே கேமரா வேலிடிட்டி அப்படின்றது ஒரு 1 இயர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்காது. ஸோ அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம வேறு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம். அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை. ஆக்சுவலாக லாஸ்ட் சாட்டர்டேவே பண்ண வேண்டிய வீடியோ. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒர்க் இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்கு நடுவில் வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுக்கு காலையிலே பார்த்திங்கன்னா உட்காந்து அழகாக எடிட் பண்ணி சூப்பராக எல்லாம் முடிச்சுட்டேன். எக்ஸ்போர்ட் பண்ணுற டைமிங்கில் என்ன ஆச்சு அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் ஒரு பார்த்துட்டு போயிடலாம். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் பாருங்கள். பட்டி எங்கே கரெக்டாக ரெண்டும் கரெக்டாக எண்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி ரெண்டு டாட்டும் ஒரே அளவு, நெக்கும் வந்து பாருங்கள் மேலே எங்கேயும் ஷார்ட் வரல, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்க்கான ஃபினிஷிங் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸ் போடும் பொழுது நமக்கு கப் ஷேப்பும் சரி, நம்ம போட்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு ஃபினிஷிங் பார்க்குறதுக்கே லுக்காக இருக்கும். ஸோ எப்போதுமே நீங்கள் தைக்கும் பொழுது நினைவு வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு வந்து அழகாக வரணுன்னா நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதே இடம் வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, லாஸ்ட்டு சாட்டர்டேவே நான் என்ன பண்ணேன், எடிட் அவங்களுக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாமே அழகாக எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் மட்டும்தான் கொடுக்கணும். அப்லோட் கொடுக்கறதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், பட்டு கேலரியில் ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால கேலரியில் போயிட்டு பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் டெலீட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படியோ நான் இந்த வீடியோவில் உள்ள கிளிப்பு, அதாவது மெயினாக நமக்கு கண்டென்ட் என்ன, அந்த டிசைனை நான் எப்படி க்ரியேட் பண்ணேன் அப்படின்றது. இந்த டிசைன் ஆல்ரெடி சீனியராக இருக்கிறீங்கன்னா ஷுவராக உங்களுக்கு தெரியும், அவங்களுக்காக நான் எடுக்கலை. முக்கியமாக பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க டிசைன்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களுக்கு எளிமையாக புரிகிற வகையில் அந்த டிசைனை எப்படி பண்ணலாம், எப்படி கொண்டு வந்தால் ஃபினிஷிங் அழகாக கிடைக்கும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த 15 நிமிஷம் கிளிப்பு வந்து டெலீட் பண்ணிட்டேன் எப்படியோ தெரியாமல். நானும் அதை உட்காந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு அப்படி இப்படின்னு பார்த்தேன். பட் அது ஃபோட்டோஸ் ரெக்கவரி பண்ணுறதுக்கு நிறையா ஆப்ஷன் காட்டுச்சு, வீடியோஸ் ரெக்கவரி பண்ணுறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணியிருக்கணும். பட் அதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அன்றைக்கி இருந்த வேலைக்கு நடுவில் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குனதே பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக தான் டைம் ஒதுக்கி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவில் இப்படி ஆனது எனக்கு பயங்கரமாக மூட் அவுட் ஆகிடுச்சு. அதனால் அந்த வீடியோ நான் வீடியோவை வந்து அப்புறம் நான் எடிட் பண்ணவே இல்லை, அப்படியே நான் விட்டுட்டேன். சரி ஓகே பார்த்துக்கலாம், அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது வேணால் ரெக்கவரி பண்ணி அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஒர்க்கில் தான் இருக்கிறேன்றதுனால என்னால் சுத்தமாக ரெக்கவரி பண்ண முடியல. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நான் stitch பண்ணுறது கரெக்டாக 8 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இந்த ப்ளவுஸை கட் பண்ண ஆரம்பித்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 o'clock போல் தான் நான் வந்து கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த ப்ளவுஸோட கஸ்டமர் ஒரு 9 o'clock போல் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இப்போ ஆல்மோஸ்ட் 8 மணி ஆயிடுச்சு. 9 o'clock இன்னும் 1 hour தான் இருக்குது ஷார்ப்பாக. இந்த 1 ஹவரில் இவங்களுக்கு அழகான ஒரு பேட்ச் ஒர்க்கை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். ரோப் கேட்டிருந்தாங்க, ரோப் வச்சு கொடுக்கணும். ப்ளவுஸ் என்னவோ stitch பண்ணுறதுக்கு ப்ளைனாக stitch பண்ணுறதுக்கு half an hour தாங்க ஆகும். ஆனால் இந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறது, ஹூக்குக்கு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு டைம் என்னமோ நமக்கு சர்ன்னு இழுத்துடும். வேறு ஏதாவது லேஸ் அட்டாச் பண்ணணும், அப்புறமா அந்த ஸ்டோன் ஏதாவது அட்டாச் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுக்க தான் செய்யும். அதனால் நம்ம ஒரு 1 hour target இருக்குது, அதுக்குள்ளே முடிக்க முடியுதான்றதை பார்க்கலாம். அந்த ப்ளவுஸை எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கு முன்னாடி ப்ளவுஸில் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருந்த ஒரு டவுட் பார்க்கலாம். அதாவது ஃப்ரண்ட்டு கப் ஷேப் நம்ம மார்க் பண்ணும் பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா கப் டாட்டை இந்த மாதிரி ஷார்ப்பாக மார்க் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி நான் கை வச்சுருக்க பாருங்கள், அதுலேயே இப்படியே கட் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, இதனால் எதுவும் நமக்கு கப் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் வருமா அப்படின்றத பார்க்கலாம்.
சாம்பிளுக்கு நம்ம இந்த ப்ளவுஸில் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட ரெடி அளவு கரெக்டாக வந்து இது வரைக்கும் மட்டும்தான். இதை நம்ம கர்வாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா இதோடவே முடிஞ்சிருக்கும். இந்த ஷேப் நமக்கு தெரியாது. இது ஏதோ இந்த ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஷேப்பில் நமக்கு இருக்கும், சரியா? ஆனால் நிறைய பேரோட கட்டிங்கில் நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த மாதிரி வந்து ஒரு we shape கொடுத்துருப்பீங்க. பட் இது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா, இப்படி கட் பண்ணுறதுனால கப் ஷேப் எதுவும் டிஃப்ரெண்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம டாட் பிடிக்கிறோன்னு வைங்களேன், இந்த பகுதி எல்லாம் என்ன பண்ணிடுவோம், இப்படி பிடிச்சிருவோம். இப்படி பிடிச்சிட்டு இந்த பகுதி இப்படி ஒரு மடி மடிச்சிருவோம், அப்படி தானே மடிச்சிருவோம். இப்படி மடித்த பிறகு என்ன ஆகும், இந்த ஷேப் மறுபடியும் என்ன பாருங்கள், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் கிடைக்கும், வி ஷேப்லலாம் கிடைக்காது. இது எதுக்காக அப்போ எடுக்கிறாங்கன்னா, இந்த கட்டிங் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்காக இதை எடுக்கிறாங்க, அவ்வளோதான். இதனால் நமக்கு ப்ளவுஸில் எந்த சேஞ்சஸும் வரப்போகிறதில்ல.
நான் ஒர்க் பண்ண ஆரி ப்ளவுஸு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸை நான் எப்படி stitch பண்ணுறேன் அப்படின்ற டிசைனை நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து மதுரையில் நமக்கு ஒரு 4 ப்ரைடல் ப்ளவுஸ் வந்து அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. இது வந்து என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸு. சாரீ வந்து ஒரு மாதிரி நான் அந்த ஸ்டோன் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த வெந்தய கலர்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலர் தான். இந்த ப்ளவுஸை வந்து நான் 2 டேஸில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன்.
ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, இவங்க 4 ப்ளவுஸ் வந்து டோட்டலாக கொடுத்துருந்தாங்களா, வயலட் கலரில் 2 ப்ளவுஸ் இருந்துச்சு. நான் அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன் அதை. நான் என்னென்ன எனக்கு வந்து நான் மேல் பார்வையாக பார்க்கும்பொழுது ஒரே ஒரு கலர் வயலட் ப்ளவுஸ் தான் இருந்துச்சு அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ப்ளவுஸ் எடுத்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட அந்த ப்ளவுஸ் ஸ்லீவை முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு 1 டே ஃபுல்லாக எடுத்துச்சு. இதுதான் அந்த ஸ்லீவு. ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சேம் வயலட் கலர். நான் என்ன நினச்சிட்டேன்னா இதுதான் அந்த வயலட் கலர் ப்ளவுஸு அவங்க சாரீக்கு தேவை அப்படின்னு இதை வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க 4 ப்ளவுஸ் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அதில் ஒரு ப்ளவுஸை நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் பண்ணி கொரியர் அனுப்பணும், சரியா? ஏன்னா அது என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸு, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து தேவைப்படக்கூடியது தான். சரி, இப்போது நான் காட்டுறதில்ல இந்த ப்ளவுஸை நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாங்கு மாங்குன்னு உட்காந்து இருக்கிற வேலைகள் நடுவில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து இந்த ப்ளவுஸே நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஏன் ஒரு நாள்னு யோசிக்கலாம். ஆக்சுவலாக செக்குடு பேட்டர்ன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக டைம் எடுக்கும். அதனால தான் டிசைனர் செக்குடு பேட்டர்னுங்கும் பொழுது அதிகமாக ரேட் வந்து வாங்குவாங்க. ஸோ நான் இதை உட்காந்து ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் அளவு ப்ளவுஸை வந்து அவங்களோட இதுலேருந்து தேவைப்படுச்சுன்றதுனால எடுக்க போய் பார்க்குறேன். அதில் ஒரு வயலட் கலர் ப்ளவுஸ் இருந்துச்சு. இதில் என்ன வயலட் கலர் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன். அவங்களோட சாரீ அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அதில் உள்ள டிசைனும் இந்த டிசைனையும் மேட்ச் பண்ணி பார்க்குறேன். நம்ம மாங்க மாங்கன்னு உட்காந்து போட்டால் அந்த ஸ்லீவ் ப்ளவுஸை நம்ம அனுப்ப வேண்டியது கிடையாது. நம்ம இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்ல, இந்த ப்ளவுஸை தான் நம்ம ஒர்க் பண்ணி அனுப்பணும். ஐயோ டைம் வேறு ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து இதை ஒர்க் பண்ணி 2 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஃபைனல் லுக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் இதை ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்க இந்த டைமிங்கில் தான் அவங்களுக்கு ரீச்சேவே ஆகும். மறுநாள், இதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே, வியாழக்கிழமை வந்து என்கேஜ்மெண்ட்டு. ஸோ என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் தான் இது. இந்த ப்ளவுஸை முடித்து கொரியர் போடுறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழி ஆகிட்டேன். இந்த கஸ்டமரை நம்ம ஒன்று குறையே சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ஏர்லியாகவே வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே அனுப்பிச்சி விட்டாங்க. நமக்கு தான் இருந்த வேலைகளில் அந்த ஒர்க்கை வந்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான கஸ்டமர். கஸ்டமர்ன்றதை விட என்னோடய ஸ்டூடெண்ட்டு, என்னை ரொம்ப நேசிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. நான் யாருமே இப்படி பேச மாட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு பரவாயில்ல அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. பரவாயில்ல அக்கா, அவங்களுக்கு எப்போ முடியுமோ, இத்தனைக்கும் அவங்களுக்கு ஏஜ் அதிகம், அவங்க பொண்ணே என் வயசு இருக்கும். அவங்க வந்து அவ்வளோ ஹம்பிளாக நடந்துப்பாங்க, அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுவாங்க. இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த தடவை கரெக்டாக நான் முன்னாடியே முடித்து அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த தடவை எனக்கு ஒர்க் வந்து லோடு வந்து ஓவர் அதிகமாகிடுச்சு. அவங்க இருந்தாலும் ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி கூட முந்தின நாள் கூட எனக்கு டெலிவரி ஆனால் போதும், உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ எனக்கு சென்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்டாக பேசியிருந்தாங்க. அவங்களுக்காகவே நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி கொடுக்கலாமோ அப்படின்னு இருந்துச்சு. இதுக்கு வந்து பின்னாடி லக்டான் கேட்டிருந்தாங்க. அந்த லக்டானுமே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டோம். அந்த லக்டானில் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் இருக்குல்ல, இப்போ நான் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கேன்ல இந்த மூணும், இது வந்து ஒரு சைடு தான் நம்ம பண்ணணும். ரெண்டு சைடுமே பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து போடும்பொழுது ரொம்ப கசகசன்னு தெரியும். அதனால் ஒரு சைடு மட்டும் ஹேங் பண்ணிவிட்டு பேக்கோட அவுட்லுக் ஃபுல்லாக இதுதான்.
புட்டாஸ் மட்டும் அந்த லேசி டேசி ஃப்ளவர் வந்து நான் கொடுத்துட்டேன். என்னால் அப்பப்போ முடிஞ்ச கிளிப்ஸ் மட்டும்தான் நான் ஆட் பண்ணேன். வீடியோ ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன சொல்ல டைமிங்கும் இல்லை, ஆர்டர் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையே தான் இருந்தேன். அப்பப்போ கிடைக்கிற ஆட்களை வச்சு ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்தேன். அதனால் வீடியோ லைட்டாக ஷேக் ஆகிருக்கும், ப்ராப்பராக இருக்காது. இருந்தாலும் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸுமே நம்ம கொரியர் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து stitch பண்ணி முடிக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் வேகமாக தைச்சாலும் அந்த நெக் ஃபினிஷிங்லாம் கரெக்டாக நம்ம கொண்டு வந்தே ஆகணும். அதனால் பொறுமையாக தான் நம்ம stitch பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம பாட்டுக்கு வேகமாக தைக்கணும்னு மிஷினை கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டோம்னு வைங்களேன், பீட்ஸ் எல்லாம் நொறுங்கிடும். அப்புறம் நம்ம ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாயிரும். அதனால் பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்கு ஒரு வழியாக நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நெக் இருந்துச்சு. அடுத்ததான் ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் கொடுத்துருந்தாங்க. இந்த ஹேங்கிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆல்ரெடி ஒரு வயலட் கலர் ப்ளவுஸ்க்கு வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு மேட்சிங்காக தான் நான் வாங்கிட்டு வர சொன்னேன். பட் என்னென்னா இதுக்குமே நல்ல சூட் ஆச்சு. ஏன்னா ரெண்டுமே வயலட் கலர் தானே, இதுக்குமே நல்ல சூட் ஆச்சு. ஹேங்கிங் கொடுத்தா தான் அந்த ப்ளவுஸே வந்து ஒரு தோரணை வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுதான் இதோட ஃபைனல் லுக்கு. ஸோ ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாக ஹைலைட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருந்தேன். சாரீ வந்து வெந்தய கலர்ன்றதுனால அந்த வெந்தய கலர் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். நெக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் கொடுத்துட்டு அங்கங்கே லேஸ் டேசி புட்டாஸ் கொடுத்துருந்தேன். அண்ட் ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். நீட்டாக சிம்பிளாக அழகான ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2.5 to 3K வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு சார்ஜஸ் வரும். ஸ்லீவுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த ஹேங்கிங் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 220 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை வச்சு நம்ம stitch பண்ணணும், அதுக்கான சார்ஜஸ் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். ப்ளஸ் பேக்கில் இருக்கக்கூடிய அந்த லக்டானு நம்ம 2 நாள் ஃபுல் டே ஒர்க் பண்ண அந்த சார்ஜுக்கு, ப்ளஸ் இதில் மெட்டீரியல் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம், அந்த மெட்டீரியல் சார்ஜஸ்ஸு, அது போக இந்த ப்ளவுஸ்க்கான தையல் கூலி எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இது வந்து அந்த ப்ளவுஸ்க்கான சைஸ் பொறுத்தும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9.5 இன்ச்சு லென்த் இருக்கக்கூடிய ஸ்லீவுக்கான ரேட் இது. ஒரு வேளை ஷார்ட் ஸ்லீவாக வேணும்னா அதுக்கு வந்து பட்ஜெட் மாறும், சரியா? அதனால தான் எப்படியும் ரேட் வந்து கீழே கேட்பீங்க, அதுக்காக தான் நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஒரு வேளை யாருக்காவது இந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னாலுமே உங்களோட ப்ளவுஸ்க்கான ஐடியாஸ் வேறு மாதிரி இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் மாறும் கண்டிப்பாக. அதனால தான் நான் எக்ஸாக்டாக சொல்லலை. ஸோ அடுத்ததாக இந்த ப்ளவுஸ் இவங்க வந்து நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு டைமாக வந்து பண்ண கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு ப்ளவுஸ் ட்ரையலுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க, அடுத்தடுத்து நான் கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ளவுஸை நான் இப்படி தான் வந்து ஃபினிஷ் பண்ணேன். இது வந்து ஒரு 1K அந்த பட்ஜெட்டில், அதாவது 1000 ருபீஸில் வரக்கூடிய பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் தான்.
ஸ்டிச்சிங்கும் சேர்த்தே தான் வந்து நமக்கு 1000 வரும். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி டிசைன் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் கிளாஸஸும் நம்ம வந்து எடுத்துகிட்ருக்குறோம். உங்களுக்கு தேவை உள்ளவங்க நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 3 மந்த் கோர்ஸுக்கு ஃபுல் கோர்ஸுக்குமே சேர்த்தே வந்து 1000 ருபீஸ் தான் வரும். நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குற காசை அப்படியே நீங்கள் கிளாஸஸாக சேர்ந்து கற்றுக்கிட்டிங்கன்னா கூட நீங்களே பல ப்ரைடல் ப்ளவுஸஸாக பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக மாற முடியும். இந்த ப்ளவுஸ் ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் அதிகமாக என்கொயரி வந்த டிசைன் இதுதான். ஏன்னா இது சிம்பிளாக அழகாக கலருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பற்றி கேட்டிருந்தீங்க, இது எவ்வளவு எவ்வளவுன்னு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நாங்கள் 1000 ருபீஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போல்லாம் ரெடிமேட் ப்ளவுஸே வந்து ரொம்ப ரேட் சீப்பாக ஒரு 400 500க்குலாம் நல்ல வெட்டிங் ப்ளவுஸ் லெவலுக்கு கிடைக்கிது. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு கண்டிப்பாக இருக்குது, நிறைய பேர் இருக்குது. நான் கண்டிப்பாக ஒரு அந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கிட்டு அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நான் காட்டுறேன். ஒன்ஸ் நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ளவுஸ் பக்கமே போக மாட்டீங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வளரட்டும் அப்படின்றதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், எதுவுமே வந்து இப்போ நெகட்டிவாக அவங்கள பற்றி சொல்கிறதில்ல. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு அவேர்னஸ் வரணும் இல்லையா? ஸோ அதுக்காக அதை நான் சொல்கிறேன். அப்புறம் வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம், சரியா? ஓகே, இப்போ பேக் டு the ரொட்டீனுக்கு வரலாம். இந்த ப்ளவுஸ் ரொம்பவே விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக் பார்க்கலாமா? மெயினாக இந்த லேஸ் பற்றி சொல்லியே ஆகணும். இந்த லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இயர்க்கு முன்னாடியே நான் வாங்கி என்ன பண்ணியிருந்தேன், வச்சுருந்த லேஸில் இந்த லேஸ் மட்டும் எனக்கு வெண்டிங் ஒரு 2 மீட்டர் அளவில் இருந்துச்சு. எப்போதுமே மீதி இருக்கக்கூடிய லேஸை நான் வந்து தூர போடவே மாட்டேன். எடுத்து அழகாக பத்திரமா ஒரு பேஸ்கெட்டில் ஃபுல்லாக வந்து வச்சுருப்பேன். ஸோ நான் அன்றைக்கி எனக்கு எமர்ஜென்சியாக தேவைப்படுது. 9 o'clock மேலே தான் கடையே திறக்கும். ஆனால் ஒரு 8 o'clock போடலாம் எனக்கு இந்த லேஸ் 8:30 போல் லேஸ் தேவைப்படுது. நம்ம அந்த டைமில் போய் டக்குன்னு வாங்கிட்டும் இருக்க முடியாது. இந்த கலருக்கு வேறு மேட்சிங்கும் என்கிட்ட இல்லவே இல்லை. இதில் ஸ்டோன் வச்சாலும் அவங்க ஸ்டோன் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த பேஸ்கெட்டில் உட்காந்து தேடினேன். அதுக்கப்புறமா இந்த லேஸ் எனக்கு சிக்கிச்சு. கரெக்டாக அந்த வயலட்டுக்கும் கோல்டும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு லேஸ் கிடச்சிது. ஏதோ எனக்கு பெரிய கோல்டு கிடைச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் உட்காந்து அட்டாச் பண்ணி கொடுத்தா அந்த லேஸ் அப்படி அழகாக இருந்துச்சு அந்த ப்ளவுஸ்க்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படின்னு தெரியல, நேரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிம்பிளான டிசைன் தான். அந்த சாரீ பார்டரை வச்சு நம்ம க்ரியேட் பண்ணியிருந்தோம். நம்ம என்ன தான் அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணாலும் இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் பாருங்களேன், எங்கேயுமே வந்து ஷார்ட் கட்டணட்டை வரலை, கரெக்டாக வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. அதோட கப் ஷேப்பாக இருக்கட்டும், நெக் ஃபினிஷிங்காக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு அந்த அன்னைக்கு ஈவினிங்கே வந்து சூப்பரான ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் வந்து அவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்குது, எந்த இடத்துலையுமே குறை சொல்லவே முடியாது. நான் திருப்பி ரிட்டன் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை விட நமக்கு பெரிய என்ன சந்தோஷம் வேணும்? நம்ம தொழிலில் நம்ம வளர்கிறதுக்கு இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் நமக்கு கண்டிப்பாக தேவை. Thank you. Next video.